ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
அசுர காண்டம் அதில் ஆறு. மூவசுரர்களும் சிவபெருமானைப் பார்த்தல். அதன் தொடர்ச்சி. சிவபெருமானின் ஆலயத்திற்கு நேராக நின்று அவ்வசுர சகோதரர்கள் பக்திப் பெருக்கோடு நமஸ்கரித்து வணங்கினார்கள். அப்போது சிவபெருமானின் ஆலயத்தின் முன்கட்டு வாசற்படியில் வீற்றிருந்த நந்திகேஸ்வரரையும் அவருடைய இருபுறமும் புடைசூழ்ந்து நின்றிருந்த ருத்ராட்ச மாலை அணிந்தவர்களையும் தேகம் முழுவதும் திருநீறு பூசி காதுகளில் குண்டலங்கள் அணிந்து ஒளி வீசித் திகழ்பவர்களையும் கரத்தில் பிரம்பைப் பற்றியிருப்பவர்களையும் அதி பயங்கரமான உருவம் படைத்தவர்களையும் கொடியவர்களையும் மகா பிரளயங்களை உண்டாக்குபவர்களையும் மகோன்மத்தர்களையும் மகா வீரர்களையும் வீரதீர பராக்கிரமங்கள் நிறைந்தவர்களையும் அழிப்பதற்குத் தகுந்த உருவம் எடுத்திருப்பவர்களைப் போல் தோற்றமளிப்பவர்களையும் அழகிய தோற்றத்தோடு திகழ்பவர்களையும் அசிங்கமான உருவத்தோடு இருப்பவர்களையும் மோசமான வடிவத்தில் இருப்பவர்களையும் அங்கஹீனர்களையும் சிங்க முகத்தினரையும் யானை முகத்தினரையும் பயங்கரமான சிவிங்கி முகத்தினரையும் மான், கழுதை, பசு, எருமை, நரி, கரடி, முயல், சரபம் ஆகியவற்றின் முகங்களைக் கொண்டவர்களையும் ஒன்று, இரண்டு, மூன்று முதலான அநேக முகங்களைக் கொண்டவர்களுமாகிய அநேக கோடி கணத் தலைவர்களையும் அசுர சகோதரர்கள் கண்டார்கள். உடனே சூரபத்மன் கணத் தலைவனாகிய நந்தி தேவருக்கு கரம் கூப்பி வணங்கி அஞ்சலி செலுத்தி நின்றான். அசுரத் தலைவனைக் கண்டதும் நந்தி பகவான் அவனை நோக்கி, அசுர சிரேஷ்டனே, பரமசிவனைக் குறித்து பிரம்மாண்டமான யாகம் செய்து நிறைவேற்றி அதன் மூலமாக நீ விரும்பிய வரங்களையெல்லாம் அடைந்து விட்டிருக்கின்றாய். அப்படியிருக்கும் போது நீ மறுபடியும் ஈஸ்வரனை நாடி இங்கு வந்த காரணமென்ன?
என்று கேட்டார். அதற்கு சூரபத்மன், தேவதேவனும் ஜகந்நாதனும் என்னுடைய அன்புக்குகந்த தெய்வமுமாகிய பரமேஸ்வரனை வணங்கி வழிபடுவதற்காகவே நான் இப்போது இங்கே வந்திருக்கின்றேன். பரமசிவனை தரிசித்து மகிழ்வதற்குரிய தகுந்த சமயத்தை தாங்கள்தான் எனக்கு தெரியப்படுத்தி அப்பெருமானின் முன்னிலையில் என்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று வினயத்தோடு வேண்டிக் கொண்டான். நந்திதேவரும் அந்தப்புரத்திற்குள் சென்று சூரபத்மனின் வருகையை சர்வேஸ்வரனிடம் அறிவித்துவிட்டு அவனுடைய உத்தரவின் பேரில் சூரபத்மனையும் அவனுடைய இரு தம்பிமார்களையும் அவர் முன்னிலையில் அழைத்துச் சென்றார். சூரபத்மனும் அந்தப்புர வாயிற்படிகளில் ஆங்காங்கு வீற்றிருக்கும் கணாதிபர்களையெல்லாம் பயபக்தியோடு வணங்கித் துதித்தபடியே சிவபெருமானின் முன்னிலையில் வந்து நின்றான். அஷ்ட ஐஸ்வர்யங்களைக் கொண்டவரும் மகாதேவனும் மூன்று கண்களை உடையவரும் சத்தியம், ஞானம், ஆனந்தம் ஆகியவற்றையே உருவமாகக் கொண்டவரும் அலாதியான மோட்சத்தை அளிப்பவரும் ருதமாகவும் சத்தியமாகவும் பரபிரம்ம புருஷராக இருப்பவரும் கழுத்தில் கருப்பு நிறமும் ஜடைகளில் சிவந்த நிறமும் கொண்டவரும் மேல் நோக்கி சுடர்விடும் தேஜஸை கொண்டவரும் இந்திரிய நிக்கிரகம் செய்தவரும் அறிவுக்கு எட்டாதவரும் சகல உலகங்களுக்கும் மேலானவரும் காமிகாகமம் போன்ற இருபத்தி எட்டு தந்திரங்களினால் சிறப்பிக்கப்பட்டவரும் சதா காலமும் நால்வகை வேதாகமங்களினாலும் வணங்கி வழிபட்டு வரும் திருவடித் தாமரைகளைக் கொண்டவரும் அழகு மிகுந்த தோற்றத்தோடு நாட்டியக் கலையை நன்கு அறிந்தவர்களினால் தாமரைத்தண்டு நூல் போன்ற சாமரங்களை பிடித்து கொண்டிருப்பவரும் சின்னஞ்சிறு மணியோசைகள் நான்கு திக்குகளிலும் சப்திக்கும்படியாக நடனமாடும் ஆயிரம் ருத்ர கன்னிகைகளினால் வணங்கப்பட்டவரும் மூன்று கண்களும் கருமை நிறம் வாய்ந்த கழுத்தை உடையவரும் சிவசாரூப்யம் பெற்ற முக்தர்களினாலும் நமஸ்கரிக்கப்பட்டவரும் கும்பன் நிகும்பன் ஆகியவர்களினாலும் மகாத்மாக்களான கணநாயகர்களினாலும் ஒரே பிறவியில் திவ்யமான பக்தி வழிபாட்டினால் மோட்சத்தை பெற்றிருக்கும் முனி சிரேஷ்டர்களினாலும் பூஜிக்கப்பட்டவருமாகிய மகேஸ்வரனை தனது இரு தம்பிகளோடு சூரபத்மன் மிகுந்த அன்பு பெருக்கோடும் பக்தி சிரத்தையோடும் நமஸ்கரித்து வணங்கினான். பிறகு அப்பெருமானை நோக்கி, சர்வேஸ்வரனே, முத்தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவைகளைச் சிறப்புடன் செய்து வருகின்ற தங்களுக்கு நமஸ்காரம். பக்தவத்சலனே, விஸ்வேசனே, உலகங்களின் வடிவமாக இருப்பவரும் மங்களங்களை வழங்குகிறவரும் நன்மைகளை அளிப்பவரும் பயங்கரமான வடிவத்தைக் கொண்டவரும் சாந்தமே உருவானவருமாகிய தங்களுக்கு நமஸ்காரம். சங்கரனே, உமாதேவியோடு கூடியவரும் சந்திரனை ஜடையில் தரித்தவரும் முருகப் பெருமானை புத்திரனாகப் பெற்றிருப்பவருமாகிய தங்களுக்கு நமஸ்காரம். கங்கையை சடாகுடத்தில் தரித்தவரும் தேஜோமயமான உருவத்தைக் கொண்டவரும் மோக்ஷ வடிவினரும் துல்லியமான ஸ்படிகம் போன்ற உருவத்தைப் பெற்றிருப்பவரும் பரபிரம்மமுமாகிய தங்களுக்கு நமஸ்காரம் என்று இப்படி பலவாறாகவும் வணங்கி நமஸ்கரித்தான். உடனே சர்வேஸ்வரனான சிவபெருமான் நந்தி தேவரை நோக்கி, நந்தியே, என்னுடைய பக்திக்கு பாத்திரனாகிய இந்த சூரபத்மன் என்னுடைய கட்டளையின் பிரகாரம் தனக்குச் சொந்தமான பிரம்மாண்டங்களையும் பார்வையிட்டு விட்டு அந்தந்த இடங்களில் தகுந்த ஆட்சியாளர்களையும் அமர்த்திவிட்டுப் பிறகு இங்கு திரும்பி வரட்டும். இந்த அண்டத்தின் மத்தியில் தன் தம்பிமார்களோடு அவன் தங்கியிருந்து வசித்து வருவானாக என்று கூறியருளினார். நந்தி தேவரும் சூரபத்மனிடம், சூரனே, நீ இப்போதே இங்கிருந்து புறப்பட்டுச் சென்று உன்னுடைய அண்டங்களைப் பார்வையிட்டுவிட்டு ஆங்காங்கு தகுந்த தலைவர்களையும் நியமித்துவிட்டு கடைசியில் இந்த அண்டத்திலேயே தங்கியிருந்து நீ வசித்து வரவேண்டும். இது பரமசிவனின் உத்தரவாகும் என்று தெரியப்படுத்தினார். சூரபத்மன் அளவிறந்த உவகையோடு சர்வ மங்களங்களையும் அளிக்கவல்ல சர்வேஸ்வரனை நமஸ்கரித்து வணங்கி அங்கிருந்து வெளியே செல்லத் திரும்பினான். அவன் அந்த ஆலயத்தை விட்டு வெளிவரும்போது முதற் வாசற்படியில் வீற்றிருக்கும் நந்தி தேவரை தன் சகோதரர்களோடு வணங்கிவிட்டு அங்கிருந்து தன்னுடைய படை வீரர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு விரைவில் வந்து சேர்ந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.